தோரணமலை முருகன் கோவில் தமிழ்நாட்டின் தென்காசி மாவட்டம் கடையம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவில் தோரணமலையின் உச்சியில் உள்ள குகைக்குள் கிழக்கு நோக்கி மிக அழகாக அமர்ந்துள்ள முருகப்பெருமானிடம் சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. டெவோட்டீஸ் தொள்ளாயிரத்து இருபத்தாறு படிகளை ஏறி இங்கு செல்ல வேண்டும். இதன் பெருமைகள்: தோரணமலை மலை வடிவம் ஒரு பரந்த கட்டுள்ள யானையைப் போலவே உள்ளது. அதன் பெயர் வர்ணனமலை என்பதாக இருந்தது போல் தோரணமலை என்று அறியப்படுகிறது. அகத்தியர் மற்றும் தேரையர் போன்ற சித்தர்கள் இங்கு தங்கி யோக மற்றும் மருத்துவ பணி செய்தனர். தேரையருடைய ஜீவ சமாதி இங்கே உள்ளது. மலை பக்கத்தில் அறுபத்தி நான்கு இயற்கை சூனைகள், நீர்வீழ்ச்சிகள் உள்ளன. அவை முருகனுக்கு தினசரி அபிஷேகத்திற்கு நீர் வழங்கும். கோயிலில் தைப்பூசம், வைகாசி விசாகம் போன்ற விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. கோவில் தலத்தின் வரலாறு மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம், அதன் சித்தர் பற்றிய தொடர்பு மற்றும் மருத்துவ பயிற்சி நடந்த இடம் என்பதால் தமிழர்களுக்கு மிகவும் விசேஷமான புனித தலமாக விளங்குகிறது.